ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு டூ வீக்ஸாக ப்ராப்பராக வீடியோஸ் எதுவுமே ரெகுலராக அப்லோட் பண்ணல. ரீசன் ஒன் திங் பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுப் பொங்கல், அப்புறம் கோயில் கும்பாபிஷேகம், பொங்கல் செலிப்ரேஷன் அப்படி இப்படின்னு ரொம்ப பிஸியாகவே போயிருந்து குட்டீஸ் எல்லாம் வீட்டில் இருந்தாங்க அப்படிங்கிறனால அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து ஊருக்கு Bangalore வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த பால்கனி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா புறா வந்து ஒரு கூடு கட்டி ஒரு முட்டையும் வச்சுருந்தது. அந்த ஏரியா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே ஆச்சு இல்லையா வீட்டுக்கு வந்து. ஸோ பொலங்கல இந்த ஏரியாவில் புறா நிறைய ஜாஸ்தி இருக்குது. ஸோ அதனால் அமைதியாக இருக்குங்காட்டி வந்து கூடு கட்டியிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இது பார்த்திங்கன்னா தேங்காயெல்லாம் அந்த இடத்துல வச்சுருந்தேன். ஸோ அந்த இடத்துல வந்து வச்சுருந்தது. சரி, அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லி விட்டாச்சு. அதை எடுத்துகிட்டு போய்க்கிட்டோம் மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு காலையில் மார்க்கெட் போயிட்டு பால், தயிர், அப்புறம் காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஊருக்கு போனாலே இது ஒரு பிரச்சனைங்க. போகும்போது ரெண்டு தக்காளி, ரெண்டு பல்லேரி எது இருந்தாலும் வேஸ்ட்டாக போகுமேன்னு போட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். வந்ததும் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வர மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கு ஃபிஃப்டீன் டேஸ் இங்கே, ஃபிஃப்டீன் டேஸ் அங்கேங்கிற மாதிரி மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருக்கேன் தம்பி அங்கே இருக்கிறதுனால. ஸோ கூடவே பழமும் வாங்கிட்டு வந்துக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ வாங்கிட்டு வந்துட்டு நான் குக் பண்ணலான்னு மேலே வந்துட்டேன். அவர் வந்துட்டு வண்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன்னாரு. மார்னிங் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இது மார்னிங் கிடையாது, லெவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. ஏன்னா நல்லா cold, என்னன்னு தெரில, யாருக்கு என்ன பிடிக்குதோ இல்லையோ இந்த சளிக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருச்சு போல், விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் ரொம்ப கண்ணில் தண்ணி வர அளவுக்கு சளி பிடிச்சிருக்கு. டூ டேஸ் தான் ஆச்சு. நான் அவ்வளோ சீக்கிரம் டேப்லெட்ஸே எடுத்துக்க மாட்டேன். ஆனால் என்னன்னு தெரியல, முடியல ரொம்ப. அதனால டாக்டர்கிட்ட போயிட்டு டேப்லெட் போடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணியாட்டம் இருக்கும். லஞ்ச் இல்லை, ஸோ ரெண்டுக்கு சேர்த்தி லஞ்ச் அண்ட் டின்னர் ரெண்டையும் சேர்த்தி கவர் பண்ணுற மாதிரி ஒரு டைமில் மஷ்ரூம் பிரியாணி ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு cold அப்படிங்கிறனால நிஜமாவே டேஸ்ட் எதுவுமே தெரிலைங்க. மொத்தமாக போட்டு செஞ்சுட்டு இருந்தேன். நம்ம பார்த்து பார்த்து ரெண்டு கிராம்பு ரெண்டு ஏலக்காயின்னு போகிறப்பெல்லாம் டேஸ்ட் நல்லா இருக்காது. மொத்தமாக செய்வோம், ஆனால் அப்போ நல்லாயிருக்கும். இன்றைக்கும் அந்த மாதிரி தான் கன்சிஸ்டன்சி நல்லா பக்காவாக வந்துருந்துச்சு. நல்லா ஜூஸியாக, ரொம்ப ட்ரையாக இல்லாமல். அதுதான் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு ஒரு நாலு மணி ஆட்டம் ஆயிடுச்சு இந்த டைமுக்கு. ஸோ டின்னருக்கு பெருசாக பிளான் இல்லை. தேவைப்பட்டால் சோளம் வேக வச்சு சாப்பிட்டு ஒரு டீயோட முடிச்சிருவேன். இல்லைன்னா வெறும் டீ மட்டும்தான். வீட்டிலேருந்து வந்துட்டோம், கிட்ஸ் கூட இல்லை அப்படின்னாலே லன்ச் டைம் இந்த ரொட்டீன் ரெகுலராக சாப்பிட்ற டைமிங் கூட மாறிடும். ஏன்னா நம்மளுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறனால ஏதோ ஒன்று செஞ்சுக்கலாம்னு சொல்லி செஞ்சுட்ருப்பேன். உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவும் இதோட முடியுதுங்க. Thanks for வாட்சிங்.